திருமண தடையால் திருமணம் நடக்காமல் அதிக காலம் இழுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் விரும்புகிற திருமணம் பண்ணுறதுக்கும், தடைப்பட்ட திருமணமாக இருக்குது அப்படின்னம்னாக்க நீங்கள் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் வேலையில் ஒரு மாற்றத்தையோ அல்லது வேலையில் புதுசாக இறங்குறதுக்கான வாய்ப்புகளையோ அல்லது அந்த இறங்குறதுக்கு வேலைக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இனிஷியேட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏதாவது ஒரு செலவு, இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி எதை பற்றி ஆய்வு செய்வோம் அப்படின்னு பார்க்குறப்ப, இந்த பொதுவான ராசி பலன்களை பார்க்குறத விட உன்னிப்பாக எந்த மாதிரியான தன்மை உள்ள பலாபலன்கள் யார் யாருக்கு அதீதமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, இப்போ வரக்கூடிய 30/6/2024 அன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட மோரல்லஸ் 5 மாதங்கள் இருக்கக்கூடிய வக்ர சனி அப்படின்றது குரு, அதாவது குரு சாரத்தில், அதாவது பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி அந்த இடத்துல தான் அவர் வக்ரகதி அடைகிறார். அந்த வக்ரகதி அடைஞ்சு அவர் வந்து ஒரு 120 நாட்கள், அதாவது 108 நாட்கள் அவர் வந்து வக்ரகதியிலே பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மோரல்லஸ் 5 ராசிகள் வரணும். அதாவது சனிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறப்ப சனி வக்ரம் அடைஞ்சு, சனிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் வரப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். அப்போ உங்களுக்கு வந்து துலா ராசி வரப்ப வக்ர நிவர்த்தின்றது அடைஞ்சிடும். அப்போ சனியை காட்டிலும் சூரியன் தான் பலமிக்கவராக மாறுவார். அப்போ சனியோட பலன்கள் இது வரைக்கும் தரக்கூடிய பலன்கள் வந்து கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய ஜன்ன சாட்டில் நீங்கள் பிறந்த நேரமே, உங்களுக்கு பிறந்த நேரத்தில் உங்களுடைய அந்த டைம் ஆஃப் பீரியடில் சனி வக்கரகதியில் இருந்தாருனாக்கா முழு பலன் வந்து சனி தான் டுக் ஓவர் பண்ணிக்குவார். மற்ற பொதுவான சாதாரண தன்மையில் இருந்தவங்களுக்கு, சாதாரண சனி வக்கரமற்ற தன்மையில் இருந்தவங்களுக்கு பிறந்தவங்களுக்கு இது பெருசாக ஒரு பாதிப்பு சனி தராது. ஆனால் சனி வக்கரம் பெற்ற காலத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னம்னாக்கா இப்போ வக்கரகதி அடையிறப்ப அதோட முழு பலனை, சனியோட முழு பலனை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். அதனால யாருக்கு இது முழுமையாக பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப மோரல்லஸ் பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் பெண்கள் சார்ந்து இந்த காணொலி போடலான் இருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் சனி வக்கரங்கம் அடையக்கூடிய நேரத்தில் எந்த நேரம்னாக்கா அந்த நேரத்தில் மீன லக்னமாக விழுது. அந்த இடத்துல சந்திரன் இருக்கார், ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த மீன ராசின்றது ஒரு பெண் ராசி. லக்ன புள்ளியும் அந்த பெண் ராசியில் தான் விழுது. சந்திரனும் பெண் ராசியில் தான் இருக்காரு. அந்த சந்திரன் நின்ற அன்றைக்கு தேதியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி. அதே நேரத்தில் உங்களுக்கு சனி எந்த இடத்துல இருந்து அவர் தன்னுடைய வக்ர கதியை நிகழ்த்துறாருன்னு பார்க்குறப்ப பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் இடம், 2ஆம் பாதம்னு சொல்லலாம். 2ஆம் பாதம்ன்றது நவாம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அதே ரிஷபராசி தான் வருது. ரிஷபராசியும் பெண் ராசி தான். அப்போ பெண்களுக்கு தான் அதிகமாக நல்லது கெட்டது செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சனி தரப்பு வர்றார் ஆண்களை காட்டிலும்.
ஏன்னா ஆண்களுக்கு கூட பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ்ன்றது ஒரே ரோல் தான் இருக்கும். ஒரே ரோல்னாக்கா அவங்க கிட்டத்தட்ட படிக்கிறாங்க, அதாவது பிறந்ததும் படிக்கிறது, அதாவது பிறந்ததுலேருந்து வளர்றது, படிக்கிறது, ஜாபுக்கு போகிறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல்ன்றது ஒரு மாதிரி, அதாவது ஜாபுன்றது 100க்கு 100 செய்ய வேண்டிய ஒரு விஷயமாகவே இருக்கும். ஒன்று ஜாப் பார்க்கணும், இல்லாட்டி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். இது வழியாக ஏதாவது பொருள் ஈட்டணும். நீங்கள் பொருள் ஈட்டாத ஒரு ஜாபுக்கு போகாத, இப்போ ஒரு பையனை போய் ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு பையனை பார்த்தாவே என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னு தான் கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்தாங்கன்னாக்கா பொண்ணை பார்த்தா என்ன வேலை செய்கிறான்னு சொல்ல மாட்டாங்க. அதாவது என்ன வேலையில் இருக்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஒரு 20-30 வயசு பெண்ணையோ பையனையோ பார்க்குறப்ப என்ன ஜாபுக்கு எதுவும் போறியாமான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா வீட்டிலேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். அதனால தான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு கேட்டகரியை வகுத்திருக்கோம் நம்ம. அப்புறமா ஜாபுக்கு, அதாவது அது வந்து தேவையின் அடிப்படையில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஆசையின் அடிப்படையில் இருக்கலாம், அல்லது உங்களுடைய அத்தியாவசியமாக நீங்கள் வந்து இன்றைக்கி சர்வைவல் பண்ணணும் அப்படின்னா 2 பேரும் சம்பாரிச்சே தீரணும் அப்படின்ற கட்டத்தில் நம்ம நகர்றோம் அப்படின்னா அந்த தன்மையில் போகலாம். ஆனால் பையனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏகப்பட்ட சொத்து சுகம் இருந்தால் கூட நீங்கள் உட்காந்து சாப்பிட முடியாது. உட்காந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா அது ஏளனமாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் சமூகம் பார்க்கும் உங்களை. அப்படின்றப்ப ஏதாவது, அதாவது அதான் சொல்லுவாங்க, அரையனா காசாக இருந்தால் கூட அரண்மனை காசுன்றோம். அதனால தான் அரசாங்க உத்தியோகத்துக்கு நம்ம அவ்வளோ பேர் அடிச்சுக்கிறோம். அதாவது நீங்கள் வந்து அதில் சம்பளம்ன்றது இப்போ தனியாக ப்ரைவேட் கன்சர்னோ அல்லது ஒரு தனியார் துறை நிறுவனங்கள்லையோ அல்லது ஒரு தனியார் துறையை நீங்களே சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட அதை விட ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி அப்படின்றது அரசாங்க அலுவலகத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய வேலையை தான் சொல்கிறோம். அதனால தான் இன்றைக்கி வந்து 50 வேகன்சி இருக்குனாக்கா அதுக்கு 5 லட்சம் பேர் போராடுறோம் நம்ம. ஆனால் அதையும் வேணாம்னு சொல்லக்கூடிய கேட்டகரி பீப்புள் நிறைய பேர் இருக்காங்க. அரசாங்க வேலையாக அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் என்னத்தாங்க அப்படின்றாங்க. எனக்கா அது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு கூட பர்மிஷன் கேட்குறது, ஒவ்வொரு இதுல அவங்க ஹையர் ஆஃபீஸர்லேருந்து ரொம்ப தாஜா பண்ணி வச்சுக்கிறது, அவங்களுடைய நம்ம வந்து ரொம்ப அதாவது ஐக்கியப்பட்டு போனால் மட்டும் தான் நீங்கள் சர்வே பண்ண முடியும் அப்படின்றது இருக்குது. அதெல்லாமே நிறைய விஷயங்கள் நெகட்டிவ். என்னன்னாக்கா உங்களை வந்து எடுத்தாங்க கொடுத்தான்னு ஒரு முடிவுகள் எடுக்க முடியாது உங்களுடைய கேரியர் வைஸ் அவங்க அவ்வளோதானே உடைய நீங்களோட ஃபால்ட் இல்லாத பட்சத்தில். ஃபால்ட் இருந்தால் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். அது ப்ரைவேட்லேயும் ஒன்று தான், கவர்மெண்ட்லேயும் ஒன்று தான். பட்ல கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்போஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், இதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த பெண்களுக்கு என்னன்னாக்கா ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற கேட்டகரியும் இருக்கும். அதே நேரத்தில் ஜாபுக்கு போகிற பெண்களும் இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி ஜாபுக்கு போயிட்டு திருமணத்துக்கு பின்னாடி ஹவுஸ் ஒய்ஃபாக கன்வெர்ட் ஆகிறவங்க இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி ஜாபுக்கு போயிட்டு திருமணத்துக்கு பிறகு ஹவுஸ் ஒய்ஃபாக மாறுற வாய்ப்புகள் உள்ளவங்களும் இருக்காங்க. திருமணத்துக்கு முன்னாடி வேலைக்கு போகாமல் திருமணத்துக்கு பிறகு வேலைக்கு போகிற பெண்களும் இருக்காங்க. அப்போ ரெண்டு விதமான பெண்களுக்கும் இப்போ சமூகத்தில் அடிப்படையில் எந்த மாதிரியான பலாபலங்கள் இருக்குன்றது உங்களுடைய ஜனனச்சாட்டு தீர்மானிக்கும். நீங்கள் வந்து ஜாபுக்கு போகிற பர்சனா ஜாபுக்கு போகாத பர்சனான்றது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது உங்களுடைய ஜனனச்சாட்டு செய்யும். பட் இந்த கோச்சார பலன் அப்படின்றது இந்த சனி தரக்கூடிய கோச்சார பலன் அது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்கும் ஃபேமிலி லைஃப்லையும் சரி உங்களுடைய ஜாப் லைஃப்லையும் சரி அப்படின்றப்ப, ஃபேமிலி லைஃப் அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ற இருக்கவங்களுக்கு உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தில் இருக்கலாம், என்ன மாதிரியான ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, பெனிஃபிட் எந்த மாதிரியான தன்மையில் அதாவது சுப சுப தன்மையில் இருக்கலாம்னு பார்க்குறப்ப, மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை தரப்போகுது அப்படின்றப்ப, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக 6ஆம் பாவம் தான் வேலை செய்யுது. 6 தான் அட் ப்ரெசென்ட் இப்போ வேலை செய்கிறதும் அதுதான். இன் ஃப்யூச்சரில் இந்த வக்ரகதி காலங்களையும் உங்களுக்கு வேலை செய்ய போகிறதுன்றது 6 தான், 6ஆம் இடம். 6 கூடிய அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் இருக்கிறது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுறார். எப்பயுமே 6 கூடிய 11 இருந்தாலே ஏதாவது ஒரு தொடர்ச்சியான நீங்கள் நினைக்கிறது சாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருந்தால் கூட ஏதோ ஒரு நெருடல் பிரச்சனைகள் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் அவருடைய பகை பெற்ற தன்மையில் இருக்கார். அப்போ பகை பெற்ற தன்மையிலனாக்கா அவர் பரணி 3ஆம் பாதத்தில் இருக்கார். பரணி 3 அப்படின்றது ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் நவாம்ச ரீதியாக விழும். உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறது நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு துலாத்தில் இருக்கும். ஏன்னாக்கா பரணி அப்படின்றது 1 2 3 சிம்மம் கன்னி துலாம் அப்படின்றப்போ 3ஆம் இடம்ன்றப்ப அந்த 5 தான். அப்போ உங்களோட உறவுக்குள்ளே தான் அதிகபட்சம் டிஸ்பியூட் இருந்துக்கிட்டு இருக்கும். ப்ராப்பர்ட்டி வைஸ் டிஸ்பியூட்ன்றதை தாண்டி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவுக்குள்ளே டிஸ்பியூட் இருக்கும். இந்த இடத்துல 5 அப்படின்றது 6 கூட 5ல் ப்ளே பண்ணுறான் அப்படின்னம்னாலே அது ஒரு உங்களோட எதிராளிக்கு தோல்வியை தான் தரும். எதிராளிக்கு தோல்வின்னா யார் இந்த இடத்துல உங்களுக்கு 6 தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதிகபட்சம் உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிறையா இருக்கும். அந்த சிக்கல்கள்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அவங்க அது சரி பண்ணுற அதாவது அவங்க வந்து இதோட க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, க்ளோஸ்னாக்கா அந்த பிரச்சனையை தீர்த்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல உறவுகள் வழி சிக்கல்னாக்கா 4க்கு 3ன்றது உங்களுக்கு 6ஆம் இடம். 4க்கு 3 6ன்றப்ப அதிகபட்சம் உங்களுடைய தாய் வழி உறவினர்கள் தான் அதிகமாக உங்களுக்கு அதாவது அவங்க வழி வரக்கூடிய பிரச்சனைகள், ஆல்ரெடி வந்த பிரச்சனைகள், பூர்வீக சொத்து வழி சிக்கலாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனால் பூமி சார்ந்த பிரச்சனைகள் நிறையா இருக்கலாம், அல்லது கணவன் வழி பூமி சார்ந்த பிரச்சனைகள், ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் வந்து 5 தான் ப்ளே பண்ண போது 5 குடையவரும் உங்களுடைய ராசியில் இருக்கார். அதுவும் உங்களுக்கு குரு அப்படின்றது புனர்பூசம் 1ஆம் இடம் அப்படின்றப்போ உங்கள் ராசிக்கு அவர் புனர்பூசம் 1ன்றது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் தான், சக்ஸஸ் தான். அப்போ இது நாள் வரைக்கும் இழுத்துக்கிட்டே இருக்குது உங்களுடைய ஃபேமிலியில். இது மாதிரி உங்களுடைய கணவனுடைய வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டும் சரி, உங்களுக்குன்னு வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிகளும் சரி, அது வந்து இழுத்துக்கிட்டே இருந்திருக்கு அப்படின்றப்ப அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த இடத்துல குரு அப்படின்றது 7 கூடிய 12ல் இருக்கார். அவர் இருக்கிறதும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான அதே இடத்துல தான் நாம ரீதியாகவும் இருக்கும். ஏன்னா 9ல் இருக்கிற சனி அவர் குருசாரம் பெற்றிருக்காரு. குருசாரனாக்க பூரட்டாதி 2ஆம் பாதம், பூரட்டாதி 2 அப்படின்றப்ப அவர் நாம ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்தை தான் இயக்குறாரு. அப்போ அவர் வந்து அவர் ஜாப் வைஸு ஏதாவது வெளியில் இருக்கலாம், அது ஏதாவது ஒரு தொழில், அதாவது பிஸ்னஸ் வைஸும் ஏதாவது வெளியே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சூழல், அல்லது குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி சூழல் இருக்கும். இதெல்லாம் முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா 5 தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இயங்க போகுது. எனக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ண போகிறாருன்னா சில பல விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்கும் பட்சத்தில் அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிக்கணும்னாக்க சில இடங்கள்ல நம்ம இறங்கி பார்க்கணும்னு அர்த்தம். இறங்கினாக்க இறங்கி விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தா தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது ஒரு பாயணும் அப்படின்னம்னாக்க கொஞ்சம் பின்னோக்கி நம்ம நகரணும். பின்னோக்கி நகர்ந்தால் தான் நீங்கள், அதனால தான் நீங்கள் வந்து இப்போ நின்ன இடத்துல பவுலிங் பண்ண முடியாதா? ஏன் பின்னாடி போயிட்டு வந்து முன்னாடி வந்து பவுல் பண்ணாங்க? அப்போ ஸ்பீடு அதுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தமா, அல்லது உங்களுடைய மூவ்மெண்ட்டுக்கு உண்டான ஃபோர்ஸ் அதில் கிடைக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா சில சமயம் பின்வாங்கிறது அப்படின்றது சில வெற்றிக்கான வழிகளாகவும் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 6ஆம் பாவம் தான் கம்ப்ளீட்டாக இயங்குது. இப்போ அட்ப்ரெசண்ட்டும் 6 இயங்கினாலே என்னென்னா 6 வந்து உங்களுக்கு 7 கூட 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டால் தான் ஃபேமிலி வைஸ் டிஸ்பியூட்டு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடெல்லாம் அதிகமாக இருக்கும். இப்போல்லாம் இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழல் இருந்தால் கூட அதெல்லாம் ஒரு போலித்தனமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதெல்லாமே இதெல்லாம் ஒரு சப்ப மேட்டராக தான் தெரியும் எல்லாத்துக்கும். மற்றவங்க பார்க்குறப்ப உங்களுக்கு அது உயரிய பெரிய அளவில் கடுமையான பிரச்சனையாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்குறப்ப இதெல்லாம் ஒரு விஷயம்னு எடுத்து வச்சுட்டு இந்த பிரச்சனையை வச்சு பெருசாக்குறியா நீ அப்படின்னு தான் சொல்லுவாங்க உங்களை. அப்படின்றப்ப நீங்கள் என்னன்னாக்க நீங்கள் அப்போ எடுத்துக்கிட்ட கருத்துன்றது தவறான கருத்தாக இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ சரியான கருத்து அவர் தான் நினைக்கிறாரா, நான் நினைக்கலையா அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா நீங்கள் நினைக்கிறதும் கருத்து கரெக்டு தான். ஆனால் அந்த கருத்தை நீங்கள் ப்ளே பண்ண டைம் தான் தப்புன்னு அர்த்தம். எப்பயுமே ஒரு கருத்தை எல்லா நேரத்துலையும் நம்ம ஜெயிக்க முடியுமான்றதெல்லாம் கிடையாது. ஒரு கருத்தை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா அதுக்கான நேரத்தில் அதுக்கான தன்மையில் நம்ம கொடுத்தோம்னா தான் அது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல அவங்க ஜெயித்த மாதிரி ஒரு பேத்தாஸ் தான் இருக்கும், நீங்கள் தோத்த மாதிரி ஒரு பேத்தாஸ். அது விட்டுருங்க, தோத்தது தோத்ததாகவே இருக்கட்டும். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல உங்களுடைய கணவர், உங்களுடைய எதிராளி ஜெயிக்கிறார் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு இப்போ 6 தான் வேலை செய்யுதுன்றப்ப இந்த இடத்துல உங்களுடைய பின்னோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. விட்டு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியூ பிடிச்சிங்கனாக்கா நிச்சயமாக அது வாழ்வை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா 6 ஒர்க் பண்ணுது அப்படின்னோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு என்னென்னா குரு சம்மந்தப்படலை எந்த விதத்துலையும். குரு வந்து உங்களுக்கு பெருசாக குருவும் செவ்வாயும் சம்மந்தப்படலை. அதனால் ஒரு நிரந்தர பிரிவு, நிரந்தர பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு பெருசாக ஃபேமிலிக்குள்ளே வராது. ஆனால் உங்களுடைய ரிலேஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு டேர்ம் சரியில்லாத நிலை தான் வரும் உங்களுக்கு. அதனால் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னாக்கா உங்களுக்கு ராசியிலேயே உங்களுக்கு சூரியன், தைரிய ஸ்தானாதிபதி சூரியன் இருக்கிறதும் அவர் ராகுசாரம் பெற்று தான் இருக்கார். அப்போ உங்கள் நுட்பமான நுணுக்கமான தன்மையில தான் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன் தான் உங்களை ராசியிலே இருக்கார். அவரும் குருசாரம் பெற்று குரு 12ல் தான் இருக்கார். அப்போ இப்போதைக்கு உங்களுடைய கனவுகள் கலைஞ்சு போயிருக்கலாம், கனவுகள் சிதைஞ்சு போயிருக்கலாம். அதெல்லாம் நம்ம வந்து இது இப்படி ஆயிட்டேனே அப்படி ஆயிட்டேனேன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அதுவுமே நம்மளும் வெல்றதுக்கான ஒரு காலம் வரும்ல. நமக்கான களம் வந்தால் அந்த காலத்தில் போய் நம்ம விளாண்டு ஜெயிக்க தானே போகிறோம். அப்போ நமக்கான நேரம் வந்துச்சுனாக்கா உங்களுடைய ஜென்ம சாட்லேயே உங்களுக்கான நேரம் நல்லா இருக்குது. இப்போ வந்து எனக்கான நேரம் 1 5 9 தான் ஓடுது, 1 4 7 10 கொண்டு தசாபுத்தி தான் ஓடுதுன்றப்ப நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் இந்த டைம் இந்த கோச்சாரத்தில் இந்த வக்கரசனி காலத்தில் நீங்கள் ஒரு அடங்கி போகிறதோ அல்லது கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறதோ பெஸ்ட்டு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஃப்யூச்சர்ன்றது நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே ஜாப் வைஸும் இருக்கேன் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா நீங்கள் நினைக்கிறது 100% நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு 5ஆம் இடம், 5 கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலே இருக்கார். அவரும் புனர்பூசம் 1ஆம் இடம். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 11ஆம் இடம் தான், அதில் செவ்வாய் வேறு இருக்கார். சின்ன சின்ன அந்த வேலையில் தடைகள் இருக்கும், அதெல்லாம் ஜெயிச்சு வர்றதுக்கான. ஏன்னா 6 கூடையும் அதே செவ்வாயே போயிடுறான். அப்போ 6 11 கூடிய செவ்வாய் 11லேயே இருக்காரு. பட் 5ஆம் இடத்துல, அதாவது 5ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் சாரம் பெற்ற தன்மையில் இருக்காரு. நவம்ச ரீதியாகவும் அந்த தன்மையில தான் அவர் 5ஆம் இடத்துல தான் செவ்வாய் ப்ளே பண்ண போறாரு. அப்படின்றப்ப உங்கள் இப்போ அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு ஏதோ ஒரு நீடு இருக்குது, உங்கள் ஜாப் வைஸு மாற்றம் இருக்கணும் அப்படின்ற நினைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு காதல் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது நினைக்கிறீங்க. காதல்னாக்கா ஜாபுக்கு போகிறவங்க இன்னும் மேரேஜ் ஆகாமல் இருந்தீங்கன்னாக்கா இந்த திருமணம்ன்றது 5 7 தான் இண்டிகேட் பண்ண போகுது. அப்போ காதல் திருமணமாக இருக்கிற பட்சத்தில் அது சக்ஸஸ் ஆகிற வாய்ப்பு இந்த டைம் ஆஃப் பீரியடு வக்கரகதியில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இது வரைக்கும் மேரேஜ் ஆகலைனாக்கா ஜாபில் போயிட்டு இருக்கிற நபராக இருக்கீங்கனாக்கா நீங்கள் ஒரு காதலிச்சவரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு போலாம் இல்லை, குரு பார்வை இல்லை, எப்படி சார் மேரேஜ் ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல 5 7 தான் ஒர்க் ஆகுது. 7 கூடன்னு உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கான். ஆனால் யார் சாரம் பெற்றிருக்கானாக்க சந்திரனுடைய சாரம் பெற்றிருக்காரு. சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கார். ராசிக்கு 2 கூடையும் 10ல் இருந்தாலே நீங்கள் ஏதோ ஒரு உடன் பயணிக்கக்கூடிய நபரை திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது உடன் பயணிக்கிறதுனாக்க உங்களுடைய ஜாப்லேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெற்றுவாங்க. அல்லது உங்களுடைய காலேஜ் மேட்லேருந்தே படித்த காலத்துலேருந்தே உங்களுடைய பயணிக்கிற நபராக இருப்பாங்க. அல்லது ஜாபில் இருக்க உங்களுடைய நீங்கள் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த டைம்ன்றது திருமண தடையால் திருமணம் நடக்காமல் அதிக காலம் இழுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் விரும்புகிற ஒரு திருமணம் பண்ணுறதுக்கும், அதே நேரத்தில் 3 கூட இருந்தால் உங்கள் ராசியிலே இருக்கார், 5 கூட சேர்ந்துருக்கனாக்கா நீங்கள் காதலிக்காத நபராக இருந்தால் கூட நீங்கள் இந்த இடத்துல கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த சந்திரன்றது 2 கூடிய குடும்ப ஸ்தானாதிபதி சந்திரன்றது 10ஆம் இடத்துல புதன் சாரம் தான் இருக்கும், உங்களுடைய ராசி அதிபதி சாரம்.
அதனால் நீங்கள் இந்த டைம்ன்றது இது வரைக்கும் நான் லவ் பண்ணலாம், பட் லவ் பண்ணுற விட ஆனால் மிதுன ராசி நேயர்கள் மிதுன லக்னக்காரர்கள்ன்றது காதலிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. 100க்கு 100ல் 100% காதலிக்கிற நபராக தான் இருப்பாங்க. காதலிச்ச நபராக இருப்பாங்க, காதலிக்க போகிற நபராக இருப்பாங்க. காதலுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல், ஏன்னா 5ஆம் அதிபதியாக உங்களுக்கு சுக்கிரன் தான். இந்த இடத்துல 5 உடையனா உங்களுடைய ராசியிலே இருக்கார். அப்படின்றப்ப அந்த எண்ணங்கள்ன்றது சாதாரண அப்பப்போ வந்து போகிற எண்ணமாக தான் இருக்கும். அதிலே பயணிப்பீங்களான்னா அதிலே பயணிக்கவும் மாட்டீங்க. அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தது. ஏன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் தாண்டி போயிட்டீங்கன்னா அதெல்லாமே எண்ணங்களாக ஒரு லைப்ரரியில் இருக்கிற புக்கு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது என்னைக்காவது ஒரு நாள் எடுக்கிறப்ப அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு தூக்கி அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுவீங்க. அது மாதிரி தான் உங்களுடைய எண்ண அலைகளில் தான் அது வந்து போகுமோ ஒழிய நிரந்தரமாக உங்களுடைய வாழ்க்கையில் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதிகபட்சம் மிதுன ராசி நேயர்கள் வந்து காதலிச்சவங்களும் கல்யாணம் பண்ணுறது காதலிப்பாங்க, பட் அது கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படி கல்யாணம் பண்ணாங்கனாக்கா அதுக்கு மாதிரி அவங்க துன்பங்கள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதை அதே நேரத்தில் அவங்க அதை வந்து காதலிக்கிறவங்களையே அவங்க வந்து 3 கூடைன்னு லக்னத்திலே இருக்காரு அப்படின்றப்ப அதை ஒரு அரேஞ்ச்மெண்ட் திருமணமாக கன்வெர்ட் பண்ணி பண்ணுறவங்க வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைம்ன்றது தடைப்பட்ட திருமணமாக இருக்குது அப்படின்னம்னாக்கா நீங்கள் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி 7 தான் உங்களுக்கு இயங்க போகுது அப்படின்றப்ப சுயதொழில் ஏதாவது சார்ந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு என்னுடைய மேரேஜ் லைஃப்லாம் முடிஞ்சிச்சு, என்னோடய கேரியர் லைஃப் மட்டும் அடுத்த லெவல் டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? குரு. குரு 12ல் தான் இருக்கார். சனி சாரம் பெற்று அப்போ தொழில் மாற்றம்ன்றது உங்களுக்கு இருக்குது. ஏன்னா 9ல் தான் சனி இருக்கார். அவர் சனி இருக்கிறதும் குருசாரம் பெற்று தான் இருக்கார். குரு 2ஆம் பாதத்தில் அப்படின்றப்ப வேலையில் ஒரு மாற்றம், அது வேலை வழி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு விரயம், இதெல்லாமே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வேலையில் ஒரு மாற்றத்தையோ அல்லது வேலையில் புதுசாக இறங்குறதுக்கான வாய்ப்புகளையோ அல்லது அந்த இறங்குறதுக்கு வேலைக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இனிஷியேட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஏதாவது ஒரு செலவு, இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா 12 வேலை செய்யணுனாலே செலவு பண்ணணும். 9ன்றது வேலை மாற்றத்தை கொடுக்கும். ஜாப், புதிய ஜாபை இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய ஜாப் மீன் புதிய பிஸ்னஸ் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு சப்போர்ட்டு அப்படின்றது அதிகபட்சம் 5 கூடைய சுக்கிரனும் 7 கூடைய குரு தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான ஒரு தன்மை. இந்த இடத்துல சுக்கிரன்றது குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கிறனால, அது அந்த சுக்கிரனும் உங்களுக்கு லக்னத்திலேயே ராசிலேயே இருக்கிறதுனால நான் வந்து பலன்கள் வந்து லக்னம் ராசி ரெண்டுக்கும் சேர்த்து தான் பலன்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வச்சுக்குவேன் நான் எப்பயுமே. அதனால் நீங்கள் வந்து ராசி வயசும் பார்த்துக்கோங்க, அதே மாதிரி லக்ன வயசும் உங்களுக்கு எந்த லக்னம் உங்களுக்கு தெரிஞ்சால், நிறைய பேத்துக்கு ராசி தெரியும் லக்னம் தெரியாது. ஏன்னா நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திரம் கூட தெரியல. நிறைய பேத்துக்கு என்ன ராசின்னு தெரியல, ஆனால் ராசி பலன் படிக்கிறாங்க, கேட்குறாங்க. அப்புறமா கேட்குறாங்க, எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, இது மாதிரி இந்த டேட்டில் எனக்கு என்ன சார் எந்த ராசியாக நட்சத்திரமாக இருந்தாலும். உடைப்பட்ட நட்சத்திரங்களில் நிறைய பேருக்கு ராசியே மாறும். அப்படி இருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டுனாக்கா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை துல்லியமாக உங்களுக்கு அதிலே பதிவிடுறேன், அதில் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னாக்கா அதெல்லாமே நீங்கள் வந்து பேசிக்கானது, நீங்கள் வந்து கிளியராக உங்களுக்கான பலன்களை நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்றது, அல்லது உங்களுக்கு என்னென்ன பலன் பார்க்கணுன்றதை, உங்களோட லக்ன வயசு என்ன பலன் பார்க்கலாம், ராசி வயசு என்ன பலன் பார்க்கலான்றது நான் வந்து உங்களுடைய ராசிலே சொல்கிறேன். நான் உங்களுடைய கமெண்ட்லேயே பதில் அளிக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
உங்களுக்கு தேவைப்பட ஏதாவது ஒரு கேள்விக்கான பதிலை அந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Date of birth, time of birth, place of birth கொடுத்து அந்த ப்ராப்ளத்தையோ அல்லது சும்மா எப்படி இருக்கும், ஃபேமிலி எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி இது பிரச்சனை, நான் என்ன மாதிரியான முடிவு எடுக்கணும், இந்த மாதிரி ஒரு கிளியர் கட்டான கேள்விகள் இருந்தால் தான் கிளியர் கட்டாக பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த கேள்விகளுக்கு மட்டும்தான் நான் பதிலும் சொல்கிறது. ஜென்ரலாக ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள், ஜென்ரலாக ஃபைனான்சஸ் பற்றி சொல்லுங்கனாக்கா அது ஜென்ரல் கொஸ்டின்ஸு எப்படி சொல்ல முடியும்? அதாவது ஒரு ராசி நட்சத்திரத்தை சொல்லிட்டு ஜென்ரலாக எப்படி இருக்குனாக்கா அது தேவையில்லாத ஒரு கேள்வி. ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கீங்களா மட்டும் அந்த ப்ராப்ளத்தை சொன்னால் அது எப்படி நடக்கும், முடியும், எப்போ முடியும், முடியாது, அதை சொல்லிட்டு போயிடலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை விரிவாக பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க போதும். யாரும் கால் பண்ணாதீங்க. மெசேஜ் பண்ணாலே நாங்கள் எங்கள் கம்பெனிலேருந்து ஆள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன ப்ராசஸ் சொல்கிறாங்களோ அந்த ப்ராசஸை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதை வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டில் உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்க, உங்களுடைய ஜாதகம் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும், உங்கள் ஜாதகத்தோடைய பலம் எது, பலவீனம் எது அப்படின்றத அறிந்து உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி வைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.